ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையும் கிட்ட ஒரு அவசரமான முக்கியமான நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் உன் அப்பன் karuppan காத்துக்கிட்டு இருந்தேன். இனிமேலும் நானே உனக்கு துணையாக இருந்து நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுத்துட்றேன். மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில ஒளி பரவும்படியும் நீ இன்பமயமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படியும் அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடறேன். உன் வாழ்க்கை இப்போது சரியாக இல்லைனாலும் என் ஆசீர்வாதங்கள் உன் மீது மழையாய் பொழிந்து உன் வாழ்க்கையில உனக்கு உயர்வையும் செழிப்பையும் வெற்றியையும் நிச்சயமாக கொடுக்கும். இனிமேலும் உன்னால் பொறுமையாக இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். நீ ஓய்வில்லாமல் உழைச்சும் கஷ்டப்பட்டும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சும் கூட உன் வாழ்க்கையில எதுவுமே மாறலையேன்ற அந்த கஷ்டமும் விரக்தி மனப்பான்மையும் எனக்கு நல்லா புரியுது. கொஞ்சம் நீ பொறுமையை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டினா எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். உன்னுடைய கஷ்டமான பிரச்சனைகளிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கு நல்லதை நடத்தி தர வேண்டியது இந்த karuppan என்னுடைய பொறுப்பு. வாழ்நாள் முழுவதும் உன்னை ஒரு உண்மையான தாயை போலதான் நான் பார்த்து வளர்த்து ஆளாக்கிட்டு இருக்கேன். இந்த கருப்பசாமியின் விபூதியை எப்பவுமே உன் கைகளுக்குள்ளேயோ உன் சட்டை பைகளுக்குள்ளேயோ வச்சுக்கிட்டீனா அதன் மூலமா உன்னை சுற்றி எந்த தீய விஷயமும் நெருங்காம உன்னுடைய கவலைகளை போக்கி உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுத்துருவேன் என் செல்லமே. உன்னுடைய பிரச்சனைகளை விட என் கண்கள் சக்தி வாய்ந்ததாக இருக்கு. எந்தவித சூழலையும் எதிர்கொள்ளும் வலிமையை என் கண்கள் மூலமாக இந்த karuppan உனக்குள்ள கொடுக்க போறேன். உனக்காக நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு பயம் வருது? வாழ்க்கையை நினைச்சோ, வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சோ, நீ சந்திக்கக்கூடிய மனிதர்களை நினைச்சோ பயப்படுவதோ கவலைப்படுவதோ வேண்டாம். எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கணும் சரி கட்டணுன்றத நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். நான் சொல்லக்கூடியதை மட்டும் கேட்டு உன் மனசுல எந்த சந்தேகமும் குழப்பமும் இல்லாம தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா மகிழ்ச்சி நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். எப்பவுமே உலகத்தை நோக்கி மட்டும் கவனம் செலுத்தினா உனக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். இந்த உலகம் ஒருபோதும் உன்னை முன்னேற அனுமதிக்காது. என்ன நடந்தாலும் எதையாவது தாண்டி என்னத்தையாவது மிதிச்சு ஏறி கடந்து குதிச்சு பறந்தாவது போய் உனக்கான விஷயங்களை அடையணுங்கிறதுல உறுதியாக வைராகியமாக இரு. நீ எதை விரும்புகிறாயோ, எதை அடைய ஆசைப்படுறியோ அது வேணும்னு என்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக அதை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் தவறான விஷயங்களை என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டதில்லை.
கேட்கவும் மாட்டான்னு எனக்கு தெரியும். நீ ஆசைப்படுவதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு அடிப்படையான அவசியமான விஷயங்கள்ன்றதால தான் அதை உனக்கு செஞ்சு தர்றேன்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். என்னுடைய திருவடிகளை சரணடைந்த உனக்கு உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். உன் மனசுல என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்து. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தர நான் இருக்கும்போது நீ கவலைப்படாம தைரியமாக இரு, பொறுமையாக இரு. வாழ்க்கையில இங்க யாருக்கும் எதுவுமே சொந்தமில்லை. மன அமைதியோட நீ அமைதியாக எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் போது தேவையில்லாதது தானாகவே உன்னை விட்டு விலகி தேவையான விஷயங்கள் உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்லமே. இனி எந்த வகையிலும் நீ கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லா வகையிலும் உனக்கான உதவியை செய்கிறதுக்காக உன் அப்பன் karuppan நானே உன்னை தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ பதற வேணாம். நான் உன் கூட இருக்கும்போது நீ பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கு பலம் தரக்கூடிய நானே எல்லா வகையிலும் உனக்கு உதவியாக உறுதுணையாக இருப்பேன். என் மேல உறுதியான பிடியை வச்சிருக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என் செல்லமே. நீ அனுபவிக்கிற வலியும் வேதனையும் நிரந்தரம் நினச்சிக்காத. சரியான நேரத்தில் எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் உன் கைகளில் வந்து சேரும். இப்பொழுது கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம எல்லாத்தையும் நான் சரி செய்வேன்னு நம்பு. உன் பிரச்சனைகளுக்கு காரணம் எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் உன் சந்தோஷத்துக்கு காரணமாக இந்த karuppan நான் இருப்பேன். நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன ஆகும்னு எதிர்காலத்தை பற்றி மட்டுமே யோசிக்காம இந்த நிகழ்காலத்தை நிம்மதியாக நீ வாழும்போது நாளைக்கு நடக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எந்த வகையிலும் நான் உன் வாழ்க்கையில் தப்பு நடக்க விடமாட்டேன்ற அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கும்போது எந்த வகையிலும் உனக்கு கஷ்டம் வந்து சேராது. உன் கண்ணீரை துடைக்க இந்த karuppan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எந்த விஷயமுமே நீ எப்படி நினைச்சாலும் அதை நல்லபடியாக முடிச்சு கொடுக்க நான் இருக்கேன். நீ மனம் தளராம தைரியமாக திடமாக இரு. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. உன் பிரச்சனைகளும் கூட சீக்கிரமே சரியாகி நீ சந்தோஷமாய் வாழும் காலம் வரப்போகுது. உன் கோபத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆணவமும் அகங்காரமும் தேவையற்ற எண்ணங்களும் உன்னை நெருங்காத அளவுக்கு நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தனை செஞ்சு நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி.